தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கார் டிரைவராக இருந்தவர் கனகராஜ். இவரது சகோதரர் தனபால் கோடநாடு பங்களா கொலை கொள்ளை வழக்கில் முக்கிய சாட்சியாக இருக்கிறார். நேற்று சேலம் மாவட்டம் தாரமங்கலம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் எஸ்ஐ அழகுதுரை, காவலர்கள் பழனிசாமி, மூர்த்தி, அரிசியப்பன் ஆகியோர் தாரமங்கலம் நங்கவள்ளி சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த தனபால் எஸ்ஐ அழகுதுரையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேச்சேரி காவல் நிலையத்தில் என் மீது வழக்கு போட நீயும் உடந்தையாக இருந்தாய் என கூறி அழகுதுரையை தாக்க முயன்றார். காவலர்கள் தடுத்தும் அடங்காமல் அழகுதுரையை சட்டையை பிடித்து கீழே தள்ளி தாக்கியுள்ளார். கொலை செய்யாமல் விடமாட்டேன் என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து தாரமங்கலம் போலீசார் தனபாலை கைது செய்தனர். போலீசை பணி செய்ய விடாமல் தடுத்தது, தாக்கியது, கொலை மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தனபாலை சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர்.